வந்து டென்த் புக்கு தாங்க வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுலேயும் இப்போ நம்ம இயல் ரெண்டு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ உங்க எல்லாருக்கும் கிளியராக கேட்கும், கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கிளியராக கேட்குது, கிளியராக தெரியுது அப்படின்னா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம வேகமாக என்ன பண்ணிடலாம், வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரிங்க, கிளியராக கேட்குதுங்களா? நம்ம வந்து ஏற்கனவே வந்து இப்போ ஓல்டு புக் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம டெய்லி போயிட்டு இருக்கோம். அதில் எயித்து ஃபர்ஸ்ட் டைம் முடிச்சிட்டோம். இப்போ எயித்து செகண்ட் டைம் பார்க்க போகிறோம். ஸோ நியூ புக்கை பொறுத்தவரையிலும் நம்ம லைவ் டெஸ்ட்டாகவே அந்த இது வரலும் வந்துட்டோம், டென்த்து புக் வரலும் வந்துட்டுங்க. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் இயல் ரெண்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் நம்ம காலைல பார்த்துட்டோம். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நாளைக்கு வந்து நம்ம அதை பார்க்க போகிறோம். அதே போல வந்து நம்ம இந்த வாரம் வீக்கெண்ட்ல வந்து பார்த்தா ஹிஸ்ட்ரி வந்து டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ் கிளியரா கேட்குதுங்களா? கிளியரா இருக்குங்களா? விஷன் கிளியரா இருக்கே, கிளியரா கேட்குதுன்னா கொஞ்சம் சொல்லுங்க. ஆ ஓகே, கிளியரா இருக்குங்களா? ஓகே ஓகே, அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறவங்க தயவுசெய்து வீடியோ முதல்ல லைக் போட்டுங்க. ஓகேங்களா? ஸோ லைக் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். Okay, good evening. First question பாருங்க. உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என கூறியவர். ஓகேங்களா? ஆமாங்க, உலகம் ஐம்பூதங்களால் ஆனது, நீர் வழி விசும்போடு ஐம்பூதங்களால் ஆனதுன்னு சொன்னவர் யாருங்க? தொல்காப்பியர். ஓகேங்களா? சோ பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வணக்கம் மிஸ்டர் சாரை பாம்பு ஐயா, வணக்கம். தொல்காப்பியர். ஓகேங்களா? சோ தொல்காப்பியர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து முத முதல்ல என்ன பண்ணிருப்பாருங்க, சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறியவர். மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என கூறியவர். சூப்பர், யாருங்க? திருமூலர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ திருமூலர் தான் என்ன பண்ணிருப்பாரு, திருமந்திரத்துல வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, சொல்லியிருப்பாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? திருமூலர். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். சூப்பர், யாருங்க? ஔவையார் தாங்க இதுக்கான ஆன்சர். சூப்பருங்க, செம்ம வேகமா ஆன்சர் பண்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ ஔவையார் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வாயு வந்து என்ன பண்ணணும், அடைக்க கரெக்டா இருந்தா நம்மளோட ஆயுள் வந்து பெருகும் அப்படின்னு சொல்றது வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்க. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஸோ சரியா பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
ஓகேங்க, சூப்பர். இங்க என்ன இருக்குங்க? எல்லாமே நேர் நேரா தான் பொருத்தப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? கொண்டல் அப்படின்னா கிழக்கு, தென்றல் அப்படின்னா தெற்கு, கோடை அப்படின்னா மேற்கு, வாடை அப்படின்னா வடக்குல இருந்து வீசக்கூடிய காற்றுகள். ஓகேங்களா? அப்ப நேர் நேரா இருக்கிறதுனால ஏ தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. வண்டொடு புக்க, என்னதுங்க? வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது? இல்லைன்னா என கூறுபவர் யார்? சூப்பர். எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்துல தான் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இந்த வண்டோடு பொக்க மணவாய் தென்றல், தென்றல் காற்று வரப்போ சில மனத்தோட பூவையும் எடுத்துன்னு வரப்போ என்ன பண்ணும், சில வண்டுகளையும் எடுத்துன்னு வந்து சேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு. சிலப்பதிகாரத்துல தான் வந்து இளங்கோவடிகள் சொல்லியிருப்பாரு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்த ஆறாவது கேள்வி பாருங்க. பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதை எழுதியவர் யார்? பத்மரிணி பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். பலபட்டடை சொக்கநாதர். சோ பலபட்டடை சொக்கநாதர் தான் எதை எழுதியிருப்பாரு? பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என கூறும் நூல் எது? சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. செம வேகமா ஆன்சர் பண்றீங்க, மகிழ்ச்சியா இருக்குதுங்க. ஓகேங்களா? சோ நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக. ஓகேங்களா? சோ என்ன பண்ணிருக்காங்க? காற்றை வச்சே பாய்மர கப்பலை வந்து செலுத்தி இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து புறநானூறு தான் வந்து என்ன பண்ணுதுங்க சொல்லுது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வலிமிகின் வலி இல்லை என கூறியவர். சோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஐயூர் முடவனார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். சோ ஐயூர் முடவனார் தான் வந்து பாத்தீங்கன்னா வலிமிகின் வலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாருங்க, சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சோ இது எதுல இருக்கும்? புறநானூறுல தான் வந்து இது இடம்பெற்றிருக்கும். சோ மதுரையில நாகனார்னா சொல்லியிருப்பாருங்க, ஏன்னா கடுங்காற்றும் மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது. சோ கடுங்காற்று என்ன பண்ணும்? மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொன்னவர் தான் மதுரையில நாகனார். வலிமிகின் வலி இல்லைன்னு சொன்னவர் வந்து ஐயூர் முடவனார். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி. சோ இதுல எது தவறா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம்.
இது எவ்வளவு வேகம் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் எடுங்க. சூப்பர், ஆன்சர் எடுத்துட்டாங்க. உலக அளவில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாவது இடம் பெற்றுள்ளது. ஆமாங்க. இந்தியா அளவில் தமிழகம் முதலிடம் பெற்றுள்ளது. ஆமாங்க. ஓசோன் ஓட்டை உரு ஆக காரணம் ஹைட்ரோ கார்பன். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஓசோன் ஓட்டையாக காரணமான வாயு எதுங்க? சிஎஃப்சி, குளோரோஃப்ளூரோ கார்பன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த சிஎஃப்சி தான். ஓகேங்களா? அதுக்கு மாற்றாதான் இப்ப என்ன பண்றாங்க, ஹைட்ரோ கார்பனை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க குளிர்பதன பெட்டிகள்ல. ஓகேங்களா? அப்ப இங்க சிஎஃப்சின்னு வந்திருக்கணும், ஹைட்ரோ குளோரோ கார்பன் வந்திருக்கணும். அப்ப சி தான் தவறா இருக்கு, டி இங்க கரெக்ட் தாங்க. பருவ காற்றின் வழியே வந்து யவன கடல் வணிகம் பெருக்க காரணமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பாலஸ் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே வந்து கரெக்ட் தான். அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. உலக காற்று நாளாக அனுசரிக்கப்படுவது, உலக காற்று நாளாக அனுசரிக்கப்படுவது எது? சூப்பர், இதுங்க ஜூன் பதினைந்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜூன் பதினைந்து தான் உலக காற்று நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, என் நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவைகள் பாடப்படுகிறது. சூப்பர் கைஸ், எதுங்க? தாய்லாந்து. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சூப்பர், செமையா படிச்சிருக்கீங்க, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்றீங்க. தாய்லாந்து தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பிராணரசத்தை எங்களுக்கு கொடு அடிகோடிட்ட சொல் குறிப்பது. எங்க அடிகோடிட்டு இருக்கோம்? பிராணரசம் அப்படின்றதான் அடிகோடிட்டு இருக்கோம். அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூப்பர், உயிர் வலி. ஓகேங்களா? உயிர் வலினா எதுங்க? ஆக்சிஜன். ஓகேங்களா? உயிர் வலினா வந்து ஆக்சிஜன் தான் வந்து உயிர் வலின்னு நம்ம சொல்லுவோம். சோ பாரதியார் என்ன பண்றாரு? உயிர் வலியை எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஓகேங்களா? பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, பாரதியாருடன் பொருந்தாதது எது? பாருங்க, இங்க பாரதியார கூட பொருந்தாதது எது இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மக்கள் கவிஞர் நம்ம யாரை அழைப்போம்? சோ நீடுதல் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, எட்டயபுர ஏந்தல், இதெல்லாமே பாரதியாரை குறிக்கக்கூடிய வாக்கள் தான். மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை. சூப்பருங்க. அப்ப டி தான் இங்க என்னவா இருக்கு? தவறா இருக்கு. அடுத்து பாருங்க, கூற்றை கவனி. பாரதியார் சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஒன்னும் மூணும் சரிங்க. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து சி தாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து தவறுங்க. இவர் வந்து துணை ஆசிரியர் இல்ல, என்னதுங்க இந்த இதழ்களுக்கு வந்து ஆசிரியர். இந்தியா மற்றும் சுதேசமித்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரா வந்து என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து பணியாற்றிருப்பார். ஓகேங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல மூன்றாவது ரெண்டாவது கூற்று மட்டும் தவறா இருக்கிறதுனால சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வசன கவிதையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். வசன கவிதையை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். சூப்பர். யாருங்க? பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பாரதியார் தான் வசன கவிதை என்ன பண்ணிருப்பார், தமிழுக்கு வந்து அறிமுகம் வந்து செய்திருப்பாரு. அடுத்து பதினாறாவது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னு பார்க்கலாங்களா? நேமினா சக்கரம் கரெக்ட் தான், கோடு அப்படின்னா மலை கரெக்ட் தான், தூவி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தூவி அப்படின்னா கரெக்ட் தாங்க. சுவல் அப்படின்னா என்னதுங்க? தோல். ஓகேங்களா? தோல் அப்படின்னு வரணுங்க. சுவல் அப்படின்னா தோல்னு வரணும். ஓகேங்களா? விருச்சி அப்படின்னா தான் நற்செயல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்பங்க தவறா இருக்கிறது வந்து டி தான். இதுக்கான ஆன்சர் டிங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், கைத்தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு யாது? கைத்தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். மூன்றாம் வேற்றுமை தொகை ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா என்ன வரும்? கையால் தொழுது, ஆள் அப்படின்ற அந்த வேற்றுமை உருவு வந்து இங்க மறைஞ்சு வரதுனால, மூன்றாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வரதுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்து பதினெட்டாவது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. முல்லைப்பாட்டு சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது தவறா இருக்கு சரியா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா பத்து பாட்டு நூல்களில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுங்க? இந்த முல்லைப்பாட்டு தான். ஓகேங்களா? நூத்தி மூன்று அடிகளை கொண்டது. இதன் ஆசிரியர் நப்பூதனார் கரெக்ட் தான். ஓகேங்களா? சோ குறைந்த அடிகளை கொண்ட நூல்னு வந்தாதான் எதுங்க? இந்த முல்லைப்பாட்டு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். சூப்பர். மதுரை காஞ்சி தான் அதிகமான பாட்டு. Okay, super guys. அடுத்து முல்லைப்பாட்டு டேஷால் இயற்றப்பட்டது. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. லாஸ்டா நடந்த பிஓ எக்ஸாம்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? முல்லைப்பாட்டு ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டதா வந்து பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு.
அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. முல்லை நிலத்திற்குரிய சிறுபொழுது யாது? சூப்பர். எதுங்க? மாலை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். முல்லை நிலத்திற்குரிய சிறுபொழுது எதுங்க? மாலை தான் வந்து சிறுபொழுது. ஓகேங்களா? அடுத்து தொங்கான் என்பது, தொங்கான் தொங்கான் என்பது சூப்பர். தொங்கான் என்னதுங்க? கப்பல். தொங்கான்னா எதை குறிக்கிறதுனா கப்பலை குறிக்கக்கூடியது. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். தொங்கான்னா கப்பல். கஜா புயலின் பெயர் எந்த நாட்டினால் வழங்கப்பட்டது? சூப்பர். எதுங்க? இலங்கை தான் வந்து கஜா புயலுக்கு வந்து பெயர் வச்சிருப்பாங்க. அடுத்து வந்த பெய்ட்டி பெய்ட்டி புயலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எது பெயர் வச்சிருப்பாங்க? தாய்லாந்து வந்து பெயர் வச்சிருக்கும். ஓகேங்களா? அப்ப இலங்கை தான் சரியான ஆன்சர். ஏ தான் வந்து இருபத்தி ரெண்டுக்கு சரியான ஆன்சர். அடுத்து கொரியாலஸ் விளைவை கண்டுபிடித்தவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கொரியாலஸ் விளைவை கண்டறிந்தவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சூப்பர். எதுங்க? பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ கொரியாலஸ் விசையை கண்டறிந்த எந்த நாட்டை சேர்ந்தவருங்க? பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பல்பழ பலவின் பயங்கழு கொல்லி என அகநானூறு எந்த மாவட்டத்தை குறிக்கிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர் நாமக்கல் மாவட்டம். ஓகேங்களா? கொல்லிமலை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? நாமக்கல் மாவட்டம். அப்போ இதை குறிக்கக்கூடிய நூல் எதுங்க? அகநானூறு. அது எந்த மாவட்டத்தை குறிக்கிறதுனா நாமக்கல் மாவட்டத்தை வந்து குறிக்கிறது. பிலவான் என்பது எங்குள்ளது? பிலவான். சூப்பர். பிலவான் அப்படின்றது எங்க இருக்குங்க? பீதாங்க இதுக்கான ஆன்சர் இந்தோனேஷியா. பிலவான் அப்படின்றது எங்க இருக்குன்னா இந்தோனேஷியாவில் காணப்படக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பிலவான் அப்படின்ற இடம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் எந்த ஊரை சேர்ந்தவர்?
சூப்பர். யார் எந்த ஊருங்க? சிங்கம் புணரி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? யார் எழுதியிருப்பாரு? பா சிங்காரம் தான் வந்து எழுதியிருப்பாரு. என்ன நூலுங்க? புயலிலே ஒரு தோணி. சோ புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே. பாருங்க, இதுல எத்தனை கொஸ்டின் அடங்கி இருக்குது பாருங்க. புயலிலே ஒரு தோணி தான் அந்த நூலு. அதை எழுதியவர் வந்து பா சிங்காரம். ஓகேங்களா? அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரியை சேர்ந்தவர். ஓகேங்களா? சோ இதை வச்சு அப்படியே எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இருபத்தி ஏழாவது கேள்வி. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? சூப்பர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படுங்க? ஆறு வகைப்படும். ஓகேங்களா? தொகைநிலை தொடர் தான் ஒன்பது வகைப்படும். சூப்பர். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஆறு வகைப்படும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? சோ வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகைன்னு சொல்லிட்டு ஆறு வகைப்படும் தொகைநிலை தொடர். அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். ஏதாங்க வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா மலர்கை அப்படின்றது எதுங்க? இங்க என்ன கொடுத்துருக்கோம் நம்ம? ஓமை தொகை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரி, உண்மை தொகைன்னு கொடுத்துருக்கோம், தவறுங்க. மலர்கைன்றது என்ன வந்திருக்கணும்? ஓமை தொகை வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப ஏதான் இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதான் வரணும். மீதிலாம் கரெக்ட். மார்கழி திங்கள் இருபயிரட்டு பண்பு தொகை, அன்மொழி முறுக்கு மிசை வந்தார் அன்மொழி தொகை, வினைத்தொகை வந்து கொள்களிர், இது எல்லாமே கரெக்ட் தான். அப்ப ஏதான் வந்து இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் ஏங்க. அடுத்து தமிழ் தொண்டு என்பது பாருங்க, தமிழ் தொண்டு அப்படின்றது எந்த வேற்றுமை உருபுல வரும்? சூப்பர். எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஏன்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு வரணும். தமிழுக்கு கூ என்ற அப்படி அந்த வேற்றுமை உருபு வந்து இங்க பயன் அதனோட பயனும் சொல்றதுனால நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மார்கழி திங்கள் என்பது, மார்கழி திங்கள். சூப்பர். இருபயிரெட்டு பண்பு தொகை. இது இந்த இந்த வினால வந்து ஒரு தவறு இருக்குதுங்க. என்ன தவறுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். மார்கழி திங்கள் என்பது ஒரு தவறு இருக்குது. என்ன தவறு?
சூப்பர். அங்க என்ன வந்திருக்கணும்? இத்து வந்திருக்கணும். ஏன்னா இருபெயரெட்டு பண்பு தொகையில இத்துனா பண்ணணும் வல்லினம் மிகும். சூப்பர். அதனால தான் நம்ம நண்பர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க, சாரை பாம்பு இருபெயரெட்டு பண்பு தொகையில சாரை பாம்பு அப்படின்னு கரெக்டா எழுதியிருக்காரு தலைவர். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இத்து வந்து வந்திருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இதுல இருந்து ஒரு கேள்வி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஓ கைஸ், சூப்பர் கைஸ், நம்ம வந்து வெற்றிகரமா வந்து என்ன பண்ணிட்டோம், இந்த ஏழு நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது இயல். ஸோ அந்த அந்த மூன்றாவது இயல் டெஸ்ட்டுக்கு வந்து தயாரா வந்து இருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அதே போல ஓல்டு புக்கும் வந்து எயித்து செகண்ட் டைம் பார்க்க போறோம், அதுக்கும் தயாரா இருக்கணும். சரிங்களா? ஸோ போயிட்டு உடனடியாக வந்து அதை ரிவிஷன் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும் மூன்றாவது இயலை, அதை போய் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? டைம் கிடைக்கிறப்போ ஒன்னாவது ஏழும் ரெண்டாவது ஏழும் ஒரு ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஃபுல் டெஸ்ட் பார்க்குறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை தலைவா ஒரு எடுத்துக்காட்டுக்கு கண்டிப்பா எக்ஸாம்ல சாரை பாம்புன்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் உன் உனக்காக ஒன்றரை மார்க் எடுத்துட்டு வருவாங்க நண்பா. நான் ஒன்னா சொல்றேன் பாரு. ஓகேங்களா? ஏன்னா நீ நேத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரை பாம்பு வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து அதிகமா கிடைச்சிருக்கு, அது ஏன்னு தெரியல. ஓகேங்களா? சரி ஓகே சரி ஓகே கைஸ், நான் போய் அந்த கொஸ்டினுக்கு அந்த வேணா அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் டைப் பண்ணணும். நீங்க போய் ரிவிஷன் பண்ணுங்க. நான் போயிட்டு நான் போய் அந்த கொஸ்டின் வந்து ரெடி பண்றேன். ஓகேங்களா? ஸோ பாய் பாய் பாய். நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. அந்த டெஸ்ட்ல சந்திக்கலாம். அடுத்து நம்ம ஓல்டு புக் டெஸ்ட்லையும் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you guys.